Hi viewers, so இன்னைக்கு நம்ம இப்போ பார்க்க போகிற அடுத்த கிளாஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷினில் எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், அதோட பார்ட்ஸ் எப்படி, அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும், இதில் எப்படி ஊசி மாற்றணும், அப்புறம் பாபின்ல த்ரெட் எப்படி வைண்ட் பண்ணணும், இதெல்லாமே இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பெடல் மிஷின் பார்த்தோமோ அதே மாதிரி நம்ம இண்டஸ்ட்ரியல் மிஷினில் பார்க்கலாம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஏ ஃபோர் நான் வாங்கியிருக்கேன், ஹையர் எண்ட் வெர்ஷன் இது. நீங்கள் ஜாக் Juki எது வாங்கினாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேனல் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதில் வந்து செட்டிங்ஸில் ஸ்பீட் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும், டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி த்ரெட்டோட லென்த், ஸ்டிச்சிங்கோட லென்த்தை வந்து நீங்க மாத்திக்க முடியும். இது எல்லாமே உங்களுக்கு இதே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இது வந்து எனக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இது ஸ்டிச்சோட லென்த்தை மாத்துறது. நம்ம பெடல் மிஷின்ல பார்த்தோம் இல்லையா, ஸ்டிச் லென்த்தை மாத்துறது, அதே மாதிரி தான் இங்கேயும் நம்மளுக்கு ஒரு ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஹெட் பார்ட்ல இந்த மாதிரி தான் மெயின் டிஃப்ரெண்டா இருக்கும், ஹெவியாகவும் இருக்கும். மிஷின் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும். பேலன்ஸ் வீல் நம்ம வந்து பெடல் மிஷின்ல பார்த்தோம், இது பேலன்ஸ் வீல் கிடையாது. நீங்க இங்க கையே வைக்கக்கூடாது, அப்படியே ஆப்போசிட். ஏன்னா இது பவர்ல ஃபுல்லா கண்ட்ரோல்ல ஓடுறதே அது டுவோர்ட்ஸ் இந்த பக்கம் தான் ஓடும். நீங்க வந்து அதுல பேலன்ஸ் அதை வந்து சரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, டச் பண்ணவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆஹ் இதுல வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா பாபின் வைண்டர், இந்த பார்ட் வந்து பாபின் வைண்டர், நூல் வந்து சுத்தத்துக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்க ஒரு அலாட்மெண்ட் இது. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நூல் போட்டு நம்ம வந்து எடுக்கிறது. இதெல்லாம் நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு ஒரு போர்ஷனா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாபின் வைண்ட் பண்றதுக்கு ஒரு டென்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது நிறைய மிஷின்ஸ்ல வந்து சைட்ல கொடுத்துருப்பாங்க. நான் எனக்கு ஜாக்ல வந்து மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே வைண்ட் பண்ற மாதிரி வரும். அப்புறம் நம்ம நீடலுக்கு போடுற த்ரெட்டுக்கான ஸ்லாட்டும் இங்கே வந்துடும். ஸோ இங்க இருந்து ஒரு த்ரீ ஹோல்ஸ் இருக்குன்னா இதுல எதுல வேணா நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்க வரும், இங்க ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, திருப்பி இங்க ஒரு சின்ன டென்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் இங்க பெரிய ஒரு ஹோல், திருப்பி இப்படி வரும், இங்க ஒரு டென்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்ப சின்னதா ஒண்ணு பெருசு ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்ப நான் ஆல்ரெடி சொல்லிருக்கேன், இண்டஸ்ட்ரியல் மிஷின் என்னும் போது உங்களுக்கு அந்த இடத்துல த்ரெட் போடுறதே உங்களுக்கு ஆப்ஷன் ரெண்டு இதுவா கொடுத்துருப்பாங்க, பெருசா கொடுத்துருப்பாங்க. ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இவ்வளோ பெரிய ஸ்டாண்ட்ல அப்படி கொடுத்துருக்காங்க, செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி த்ரெட் வந்து ஃபாஸ்டா மூவ் ஆகணும். இப்போ நீங்க சின்ன மிஷின்ல இந்த மாதிரி த்ரெட் வச்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த மாதிரி த்ரெட் வச்சிருக்கோம் இல்லையா, இது சின்ன மிஷினுக்கான த்ரெட். பெரிய மிஷின் என்னும் போது நம்மளுக்கு கோன் ஷேப்ல வரும், பெருசு. இப்போ இந்த மாதிரி நம்ம த்ரெட்டு நார்மல் த்ரெட் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த த்ரெட்டை வச்சுட்டு நம்ம வந்து ஜஸ்ட் சின்ன சின்ன கிளாத் தைக்கிறதுனால நான் இந்த த்ரெட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென்ஷன் இருக்கு இல்லையா, சின்ன டென்ஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது எதுக்கு யூஸ் ஆகும்னா உங்களுக்கு லெதர் பேக்கு, லெதருக்கான மெட்டீரியல், அதோட த்ரெட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப திக்காக வரும். ஸோ எடுத்தோடனே பெரிய டென்ஷனில் கொடுக்காம அந்த சின்ன த்ரெட்டு டென்ஷன் இதில் போயிட்டு உங்களுக்கு வெளியே வரும்போது அந்த ஸ்பீடுமே உங்களுக்கு கரெக்டாக வரும். அதனால தான் இங்கே ரெண்டு டென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டி பர்பஸ் தான் உங்களுக்கு இந்த மிஷின் பொறுத்த வரைக்கும். ஆஸ் யூஷுவல் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து த்ரெட் லிஃப்டர் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த லிஃப்டர் வந்து ஆஸ் யூஷுவல் பேலன்ஸ் வீலை நம்ம வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி நீங்கள் அதை ரொட்டேட் பண்ணால் அந்த த்ரெட் லிஃப்டரோட லிவர் வந்து உங்களுக்கு ஹெட்டு மட்டும் கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்டர் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி அந்த மிஷின் வந்து தூக்குறதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்காக எங்களுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஹெட்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரெண்டு பேர் பிடிச்சி தூக்கும் போதுமே உங்களுக்கு வந்து முன்னாடி ஒரு சப்போர்ட் வேணுன்றதுக்காக ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துலையுமே உங்களுக்கு பெரிய ஹோல்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் நீடில் போடுற அந்த கிளாம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளாம்பும் வந்திருக்கு.
இதுக்கு கீழே வந்து உங்களுக்கு நீடில் நீடில் பார் வந்துடும். ஆஸ் யூஷுவல் பெடல் மிஷின்ல இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா நிறைய ஹோல்ஸ்லாம் இருக்கும். இதுக்கு பேக் சைட்ல தான் உங்களுக்கு ஃபுட்டரோட கண்ட்ரோலும் இருக்கும். நம்ம பெடல்ல வந்து அந்த ஃபுட்டர் வந்து நம்ம தூக்குவோம் இல்லையா, அதே தான் இங்க பேக்லயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் செட்டிங் சொல்லிட்டு, ப்ரோக்ராம் செட்டிங்னா உங்களோட ஸ்டிச்சோட லென்த்து, ஸ்டிச்சோட ஸ்பீடு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எங்க கட் ஆகணும், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பேக் லாக் பண்றது. இப்போ நான் இந்த லிவர் மாதிரி பிடிச்சி தள்ளுறேன் இல்லையா, இது பேக் லாக் ஸ்டிச்சுக்கு போடுற இது. நீங்க ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போது பேக் ஸ்டிச் தட்டுனீங்கன்னா உங்களுக்கு அழகா பேக் ஸ்டிச் போட்டு கொடுத்துரும். லாக் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா அது. ஸோ இப்படிதான் நம்மளுக்கு வந்து கரெக்டா கனெக்ட் ஆகுறது. இந்த இண்டஸ்ட்ரி மிஷின்ல நிறைய பேருக்கு இங்க வந்து இந்த மாதிரி புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பிளாக் கலர் அண்ட் ஒயிட். இதுல சில பேருக்கு இந்த மாதிரி வெறும் எம்டியா புஷ் இல்லாம ஸ்டீல்லே இருக்கும். நீங்க எதுல வேணா கொடுக்கலாம். ஸோ இதை அங்க இருந்து ஃபர்ஸ்ட் கோத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு டெமோ இதுலயே வரவங்க வந்து வச்சு கொடுத்துருவாங்க, எந்த பிளேஸ்ல வைக்கணும், எந்த ஆங்கிள் வச்சா உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து இன்னும் ஸ்மூத்தா ஃபாஸ்டா சுத்தும்ன்றதுக்காக ரொட்டேட் ஆகும். இது ரொட்டேட் ஆகுறதுக்காக தான் இந்த ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்றது. இப்படி ரொம்ப விலக்கி வச்சாலும் தைக்கும் போது நூல் அப்பப்ப கட் ஆகும். அதே மாதிரி ரொம்ப கிட்டிக்க வச்சாலும் கட் ஆகும். ஸோ இது வந்து மூவபிள் தான் அந்த ஸ்டாண்டு. அப்ப கரெக்டா உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அதை வச்சு பாக்குறது பழகிடும். நீங்க ரெண்டு மூணு வாட்டி நீங்க வச்சு வச்சு பார்க்கும்போது நூல் வந்து எங்க கட் ஆகாம வருதான்னு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுல பாத்துப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த இடத்துல இருந்து கோத்ததுக்கு அப்புறம் இங்க வந்தீங்கன்னா நம்மளுக்கு அங்க பெடல் மிஷின் இருக்க மாதிரியே தான் இங்க ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா. இங்க ஒண்ணு ரெண்டு மூணு ஹோல்ஸ் இருக்கு. இப்ப நான் இப்படி இதுல கொடுத்து பாத்தீங்கன்னா ரைட் சைட் இப்படி உள்ள கொடுக்குறேன், இந்த சைடு வருது. இந்த சைடு வரும்போது திருப்பி இப்படி கொடுக்குறேன், தெரியுதுங்களா? சோ இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பீட் வந்து கம்மியாகும். அடுத்தது இந்த இடத்துக்கு வரும். சோ அது ரூட் வந்து இப்படிதான் ஒரு ஒரு ஹோலும் நீங்க வந்து விடாம கோத்துட்டே வரணும், நூல் போட்டுட்டே வரணும். இப்ப இங்க வந்துட்டோமா, இங்க வந்த உடனே நான் சொன்ன மாதிரி இது வந்து திக் த்ரெட்ல இருந்தா நீங்க இதுல யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க இந்த பக்கமா இந்த டென்ஷனுக்குள்ள இங்க பாருங்க ரெண்டு பிளேட் மாதிரி இருக்கா இந்த டென்ஷன்ல, இந்த ரெண்டு பிளேட்டுக்கு இப்படி வரேன், இப்படி வந்து இப்படி கீழே அப்படியே கீழே மூவ் ஆகும் போது இந்த இடத்துல கீழே பாருங்க, இந்த டென்ஷனுக்கு அப்படியே கீழே பாத்தீங்கன்னா ரெண்டு இன்னொரு ஹோல் வருது இல்லையா, இந்த ஹோல் வழியா திருப்பி நூலை கோத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த நூல் இதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு கிளாம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கிளாம்புக்கு இப்படி கொடுக்கணும். கிளாம்ப் வழியா வந்ததுக்கு அப்புறம் இதை இந்த சைடு விடுங்க, இப்படி ஆப்போசிட் டைரக்ஷன் இப்படி விட்டு திருப்பி இப்படி வரும். இங்க வரும்போது உங்களுக்கு இங்க அப்பர் லிவர் இங்க உள்ள இருக்கு பாருங்க சைட்ல. இது ஹோல்டர் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஹோல்டருக்கு உள்ள பாத்தீங்கன்னா இந்த ஹெட் மட்டும் தெரியும், இந்த த்ரெட் லிஃப்டரோட லிவர் வந்து ஹெட் மட்டும் தெரியற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்ப நான் கீழே இருந்து டென்ஷன் சுத்தி வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு திருப்பி இந்த ஹோல்குள்ள போடுறேன். ஸோ தெரியுதா?
ஸோ இதுக்கப்புறம் இந்த சைடு இதே மாதிரி கிளாம்ப் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த த்ரெட்டை இப்படி மிஷின் ஒட்டின மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சு இப்படி உள்ள எடுத்துக்கோங்க, ஈஸியா வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்படி. ஓகே, இங்கேயும் அதே மாதிரி ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை கண்டிப்பா நீங்க கொடுத்தீங்கன்னா காத்துல வந்து நூல் பறக்காது, சிக்காகாது. பாத்தீங்கன்னா இதுவும் அந்த மாதிரி தான். இந்த இடத்துல இருந்து இப்படி உள்ள கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா நீடில் பார் வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நீடில் பார்ல ஏற்கனவே இங்க ஒரு த்ரெட் மாட்டுறதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல நம்ம இந்த நீடில் பார்ல வந்ததுக்கு அப்புறம் இப்போ நேரா த்ரெட்டை வந்து ஊசில கொடுத்து, நான் இங்க வந்து சிங்கிள் ஃபுட்டர் மாத்தி வச்சிருக்கேன். நீங்க என்ன ஃபுட்டர் வேணுமோ ஈஸியா நீங்க மாத்திக்க முடியும். ஸோ த்ரெட்டுக்கு டுவர்ட்ஸ் லெஃப்ட் டு ரைட், எப்பவுமே ஊசி வந்து எல்லா மிஷின்லயும் லெஃப்ட் டு ரைட்ல தான் மாத்துற மாதிரி இருக்கும். டேபிள் டாப் மிஷின் மட்டும் தான் சென்டர்ல கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ பேக் சைடு இருக்கு. பேக் சைடு இந்த ஃபுட்டர், இந்த மேல கீழே இருக்க ஃபுட்டர் கிளாத்தை மூவ் பண்ணி எடுக்கிறது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நான் இதுல என்ன பண்ண போறேன், பாபினும் பாபின் கேஸும் நான் டிஃபைன் பண்ணிடுறேன். இப்போ இதுல நான் பாபின்ல வந்து நூல் சுத்தி இருக்கேன் ஏற்கனவே. இது கீழே எப்படி போகணுன்றதும் காட்டுறேன். இது பாபின் கேஸ். ஸோ இதுலயும் அதே மாதிரிதான் உங்களுக்கு இந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு வெட்டு மாதிரி வந்திருக்கும். நீங்க இந்த பாபினோட ரவுண்டோட இந்த ஸ்டெம்மோட இப்படி பேர் பண்ணிக்கோங்க. பேர் பண்ணிட்டு இந்த ரெண்டு த்ரெட்டோட எண்டு கரெக்டா அந்த we shape அந்த கட்டுக்குள்ள கொடுத்து இங்க வரும்போது இப்படி வரணும். போட்டீங்கன்னா உங்களுக்கு இது இப்படி இழுத்து பார்க்கும் போது உங்களுக்கு டுவர்ட்ஸ் இப்படி சுத்துதான்னு பாத்துக்கோங்க. எப்படி கிளாக் வைஸ். ஓகே, இப்படி போட்டீங்கன்னா கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இப்ப இதை எடுத்து நம்ம எப்படி இங்க செட் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸ்டெம்மு கீழே அதே மாதிரி பெடல் மிஷின் மாதிரியே தான் இருக்கும். ஷெட்டில் இருக்கு. ஷெட்டில் சுத்தி நம்மளுக்கு அந்த ரிங் ஆஃப் சர்க்கிள் தான் இது ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் சென்டரா ஒரு ஸ்டெம் இருக்கும். இப்ப நான் பாபின் எப்ப பிடிச்சிருக்கேன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்க எங்க லிவர் இருக்குமா, இந்த லிவர் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு பாபினோட ஹோல் இருக்கும். இந்த ஹோலும் அந்த ஸ்டெம்மும் கனெக்ட் பண்ண போறீங்க. ஸோ இதை பிடிச்சிக்கிட்டே இந்த ஸ்டெம்குள்ள வைங்க. ஸ்டெம்குள்ள வச்சுட்டு ரொட்டேட் பண்ணிட்டே வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாக் ஆயிடும். ஸோ இப்படிதான் பாபின் கேஸ் இந்த மிஷின்ல போடணும். ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கீழே பெடல் காமிச்சிட்டேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெடல்லே வந்து எனக்கு பேக் ஃபுட்டரும் தூக்குற மாதிரி வரும். இப்போ இங்க காமி இப்போ நான் வந்து பேக் ப்ரெஸ் பண்ணேன்னா எனக்கு இங்க ஃபுட்டர் மேல தூக்குது பாருங்க. இப்போ இங்க என்னோட மிஷின் இது செட்டிங் இது. இப்போ இப்படி தூக்குனா மேல ஃபுட்டர் தூக்கும். ஸோ சில பேருக்கு வந்து இங்க வந்து ஒரு தனியா ஒரு இது ஆப்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு தொடத்தட்டின்னு வாங்க தமிழ்ல கரெக்டா சொல்லணும்னா, அது ரவுண்டு ஷேப்ல இருக்கும். அதுல வந்து நீங்க ஃபுட்டர் தூக்கிறதுக்கு சைட்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப நான் வந்து இதை எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு பாருங்க. இப்ப கீழேயும் பாபின் போட்டுட்டோம், மேலே நூல் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் தூக்கிட்டு இப்போ ஆஃப் இன்ச் உங்களுக்கு வேணும்னா, இப்போ எனக்கு இது பெடல் மிஷின்லயுமே உங்களுக்கு சொல்லியிருக்கணும் நான். இதுல வந்து கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கா, ஒண்ணு இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்க வந்து இந்த அளவு வச்சு தைக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ணும் போதே என்னோட மிஷின் வந்து லாக் ஆயிட்டு தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இது அப்படியே ஸ்லோவா அப்படி கீழே நான் கீழே வந்து ஜஸ்ட் ப்ரெஷர் தான் பண்றேன் பாருங்க. ஒரு கால் தான் பண்றேன், ரெண்டு கால்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு கால்ல மேல இப்ப இந்த கட்ட விரல்னு சொல்லுவாங்க, இப்ப கார் டிரைவிங் போற மாதிரி அதே மாதிரி ப்ரெஷர் வந்து ஃபுல் லெக்ல நான் கொடுக்கல, ஜஸ்ட் ஃபிங்கர்ல கொடுக்கறது தான் எனக்கு மூவ் ஆகுது. இப்ப லைட்டா ப்ரெஷர் கொடுக்கும் போது இந்த ப்ரெஷர் இது வந்து ஸ்லோ. பிகினர்ஸ் இந்த ஸ்பீட்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ரொம்ப ஃபாஸ்டா பண்ணணும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நல்லா தெரியும் அப்படின்னா இதுதான் மேக்ஸிமம் ஸ்பீட். இது வந்து எவ்வளவு ஸ்பீட் வேணா நம்ம வச்சுக்கலாம்.
உங்களுக்கு ஸ்டிச்சிங்ல ஸ்ட்ரெயிட்டா வருது, உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னா தாராளமா இது பண்ணலாம். இதுல முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, நீங்க ஸ்டிச் பண்ணும் போது உங்க மீறி இப்ப பெடல் மிஷின்ல என்ன பண்ணுவோம், நம்ம இங்க ஸ்டிச் பண்ணிட்டே வரோம்னா இப்படி கை வச்சுப்பாங்க நிறைய பேர், இப்படி கையை வச்சுட்டே தைப்பாங்க. ஓகேவா? ஆனா அந்த மாதிரி பண்ணக்கூடாது இந்த மிஷின்ல. ஏன்னா இது ஸ்பீட் நீங்க கொடுக்க கொடுக்க ஃபர்ஸ்ட் மிஷின் வைப்ரேட் ஆகும். வைப்ரேட் ஆகும், உங்க கை நீங்க என்னதான் இந்த இடத்துல பொசிஷன் வச்சிருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் டு நீடில் போச்சுன்னா ரொம்ப டஃப். இது வந்து நீடில் வந்து நிறைய பிரேக் ஆகும், அது மேல கை வந்து ரொம்ப அடிபடும். அதனால என்ன பண்ணணும், இங்க ஒரு மார்க்கிங் மாதிரி இருக்கு பாருங்க, மிஷினும் இந்த பேனலும் வந்து செட் ஆகிற இடத்துல வந்து ஒரு கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப் இருக்குன்னா உங்களோட ஃபிங்கர்ஸ் வச்சுக்கலாம். நீங்க பண்ண நீங்க டச்சே பண்ணலாம். நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். டச்சே பண்ணாலும் உங்களுக்கு கிளாத் மூவ் ஆகும். நீங்க புடிச்சாதான் மூவ் ஆகணும்ட்டு இல்லை, தெரியுதா? இது பெடல் மிஷின்ல நீங்க பண்ணலாம். ஆனா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த கிட்டிக்க போய் வச்சாதான் கிளாத், நீங்க தான் ஏதோ கிளாத்தை தள்ளி அதை தைக்கிற மாதிரிலாம் கொண்டு போக கூடாது. மிஷினோட ஒர்க் அதுக்கு தான் அங்க டாக் டீத் நான் சொன்னேன் இல்லையா, அதோட வேலை கீழே இருக்கிற கிளாத்தை வந்து மூவ் பண்ணும், மேல இருக்க இந்த ஃபுட்டரு மேல இருக்க கிளாத்தை மூவ் பண்ணும். ஆட்டோமேட்டிக்கா ஒரு இடத்துல ஸ்டிச் விழுந்தோடனே அடுத்த கிளாத்தை வந்து மூவ் பண்ணிட்டே தான் போகும். ஸோ நீங்க வந்து அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. மோர் ஓவர் கை தள்ளி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பவர் மிஷின் மட்டும் கொஞ்சம் ஸ்பீட் அதிகமாயிடுச்சு இல்ல குழந்தைங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சு பாத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க டக்குன்னு உட்காந்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணாங்கன்னா மெயின் இங்கதான், வேற எதுவும் பயம் கூட கிடையாது. அதே மாதிரி நீங்க வந்து இது த்ரீ பின் யூஸ் பண்ணி தான் நீங்க வந்து பிளக்இன் கொடுக்கணும். எர்த்து கொடுத்துருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இது வந்து ரொம்ப பவர் இருக்கிறதுனால சில சமயம் எர்த் கொடுக்காம டேரக்டா நீங்க பவர் பாயிண்ட்ல கொடுத்துருந்தீங்கன்னா ஷாக் அடிக்குது. அதுவும் நாங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃபுல்லா மெட்டல் உங்களுக்கு இதுல வந்து கரண்ட் அப்படி பாஸ் ஆகும், ஹெவியா பாஸ் ஆகும் கரண்ட். நீங்க குழந்தைங்க வச்சிருக்கீங்கன்னா முதல்ல ஒரு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு த்ரீ ஃபேஸ் பின் போட்டு அதுக்கப்புறம் கனெக்ஷன் கொடுங்க. ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம் இல்லையா ஸ்டெபிளைசர், அந்த மாதிரி ஸ்டெபிளைசரும் நீங்க அது கூட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அப்பப்போ வந்து ஃபிளக்சுவேட் ஆகும்போது உங்களுக்கு இது வந்து நிக்காது. ஸோ எப்படி இது வந்து நீங்க சேஃபா லைஃப் லாங் கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஓடிட்டே இருக்கும்போது ஆஃப் ஆகக்கூடாது. அப்படிலாம் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வைக்கும். இது ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கீங்க, பவர் கட் ஆயிடுச்சுன்னா டேரக்டா இங்க ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம். இப்போ நெக்ஸ்ட் ஊசியை எப்படி மாத்தலாம்னு இதுலயே பாத்துடலாம். ஸோ இங்கேயும் அதே தான். இந்த ஃபுட்டரை வந்து நீங்க எவ்வளவு கீழே வச்சுக்கிறீங்களோ கீழே வச்சுக்கோங்க. ஏன்னா நீடிலோடது நம்ம வந்து இப்ப கைட்ட போறோம். இதுதான் நீடில் பார். நீடில் பார்ல இந்த சைட் டுவர்ட்ஸ் ரைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ இருக்கு பாருங்க, இந்த பிளாக் கலர்ல. இந்த ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணீங்கன்னா இந்த உள்ள இருக்க இந்த நீடில் வந்து வெளியே வந்துடும். ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு எப்படி கைட்டான்னு பார்க்கலாம். இதே தான் ஃபுட்டருக்கும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிறது. ஃபுட்டருக்கு பக்கத்துல இருக்குது, அதை நான் காட்டுறேன். இங்க பாத்தீங்கன்னா இது எப்படி ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக் நீங்க கீழே இழுக்கும் போது உங்களுக்கு நீடில் வெளியே வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த நீடிலோட பொசிஷன். இப்போ நம்ம பெடல் மிஷின் இருக்க மாதிரியே தான் இது எல்லாமே வரும்னா வராது. எப்படி பாபின் பாபின் கேஸ் வேறையோ நீடிலும் வேற. இதுல வந்து உங்களுக்கு பட்டையே வராது, இது ஃபுல்லா ரவுண்ட்ல வரும். நான் வந்து நேற்று பெடல் மிஷின்ல காமிச்சு ஒரு சைடு வந்து பட்டையா இருக்கும், அதை வச்சுதான் நீங்க வந்து பொசிஷன் பார்த்து நீங்க நீடில் போடணும்னு சொன்னேன். பட் இங்க ஃபுல்லா உங்களுக்கு வந்து ரவுண்டா இருக்கும் போது உங்களுக்கு வந்து இங்க வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்கன்னா, இங்க எண்ட்ல இந்த ஊசியோட எண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பல்ல மாதிரி வந்து போகும். அந்த பல்ல மாதிரி வர்றதுதான் உங்களுக்கு ஐடென்டிஃபை பாக்குற மாதிரி. இப்படி உங்க மிஷினுக்கு உள் பக்கமா வர மாதிரி இப்படி வைக்கணும். இங்கதான் எனக்கு பள்ளம் இருக்கு, அந்த பள்ளம் கீழே ஓட்டை, அந்த அதை வந்து இப்படி புடிச்சுக்கோங்க. ஆஸ் யூஷுவல் ஒரு சைடு ஒரு ஹேண்ட்ல இது புடிச்சிட்டு இதுக்குள்ள இந்த கேப்பு கீழே இருக்கணும், கீழே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நீடில் பார் மேல வரமே பேலன்ஸ் will use பண்ணி மேல நிறுத்தி வச்சுட்டு இந்த ஹோலுக்கு நேரா அப்படி இங்க மேல வச்சீங்கன்னா உங்களுக்கு உள்ள போகும். ஸோ இதை உள்ள வச்சுட்டு நல்லா மேல இடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்னுடும். இதுக்கப்புறம் நீங்க வந்து டைட் பண்ணலாம். ஸோ ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு நீங்க வந்து இதை டைட் பண்ணிக்கோங்க. ஸோ பாத்தீங்கன்னா இப்படி ஜஸ்ட் ஒரு டைட் பண்ணிட்டு இது ஆடுதான்னு பாத்துக்கோங்க. இல்லைன்னும் போது திருப்பி நீங்க மிஷின் ஆன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஹோல்குள்ள கரெக்டா இது உள்ள போகுதா, அந்த நீடில் எங்க இடிக்குதான்னு பார்த்துட்டு செக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கிளாத் போட்டு ஸ்டிச் பண்ணலாம். இப்படிதான் உங்களுக்கு மிஷின் நீடில் வந்து மாத்துறது. இப்போ ஃபுட்டர் மாத்துறது எப்படின்னா இதுவும் இங்க இருக்க பாருங்க, இது ஃபுட்டர் பார்ன்றது இப்படி வச்சுக்கோங்க. இதுதான் ஃபுட்டர் பார். இந்த இந்த இடத்துல எங்க உங்களுக்கு வந்து உள்பக்கம் நீடிலுக்கு வந்து ஸ்க்ரூ இருக்குன்னா இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்க என்ன ஃபுட்டர் வேணா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ சிங்கிள் சைடு ஃபுட்டரே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கு, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கு, எம் ரோல் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க இந்த ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணி இந்த ஸ்க்ரூவை கைட்டிட்டீங்கன்னா இந்த ஃபுட்டரும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், மாத்திக்க முடியும். பார்த்து பார்த்து வருதா பாரு, லைட்டா போட்டு அழகா இந்த ஃபுல்லா எடுக்க வேண்டாம். அப்படியே நீங்க வச்சுட்டு இந்த ஃபுட்டர் தூக்கி பாருங்க. இப்படி தூக்கும் போதே உங்களுக்கு இந்த ஃபுட்டர் தனியா வந்துடும். ஸோ இது இந்த இடத்துல வந்து இந்த ஸ்க்ரூ போட்டு நீங்க டைட் பண்ணிக்கலாம். திருப்பியும் எல்லா ஃபுட்டருமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது கொஞ்சம் கனமா ஹெவியா இருக்கும். இதுல கம்பெனி எல்லாம் இருக்கும். இந்த கம்பெனி மாதிரி நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். திருப்பி இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த ஃபுட்டர் எடுத்தாலும் மேல இந்த மாதிரி you cut மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த you cut எடுத்துட்டு வந்து இப்படி நேரா வச்சிருங்க. இதுக்கு நேரா வச்சீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு பள்ளமா இருக்கும். இந்த பள்ளமா இருக்கிறது வந்து அந்த பக்கமா வரணும். கம்பெனியோட பேர் வந்து வெளியே தெரியணும். ஏதோ ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, கம்பெனி பேர் வெளியே தெரியணும்னு வச்சுட்டீங்கன்னா இப்போ இதை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கும் போது லைட்டா ஃபர்ஸ்ட் ஒரு அப்போ ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ பண்ணதுக்கு அப்புறம் இப்போ இதை ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கோங்க. ஸோ பாபின்ல நூல் எப்படி சுத்தலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எம்டி பாபின் வச்சிருக்கேன். இந்த எம்டி பாபின்ல நூல் அங்கே போட்டு மேல அந்த ஹோல் எப்பயும் போல வந்துருங்க. வந்துட்டு இந்த பாபின்ல நூல் சுத்துறதுக்கு முன்னாடி இந்த டென்ஷன் இங்க ஒண்ணு இருக்கும். இந்த டென்ஷன்ல நூலை கோத்துக்கோங்க. இங்கேயும் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். இப்படி அதாவது இந்த சைட் பாத்தீங்கன்னா இந்த ஹோல் வழியா கொடுத்து அந்த பிளேட் வழியா வெளியே வரணும். அந்த டென்ஷனுக்கு நடுவுல வரணும் அந்த த்ரெட்.
இதை பிடிச்சிட்டு இப்போ இங்க வந்து பக்கம் வந்துச்சுங்களா, இந்த பிளேட்டுக்கு நடுவுல இப்படி வரணும். வரும்போது திருப்பி இந்த ஹோல் வழியா வெளியே வரணும். எதுவுமே டைரக்டா வரக்கூடாது, இந்த ஹோல் வழியா வர மாதிரி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு ஹோல் கொடுத்துருக்காங்களோ அங்கெல்லாம் த்ரெட் வந்து பாஸ் ஆகணும், எம்டியா விடக்கூடாது நீங்க. இப்போ இதே மாதிரி எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, பாபின்ல நூல் சுத்திக்கலாம். பாபின்ல நூல் சுத்திக்கோங்க. இப்போ சுத்திட்டு இதை வந்து இந்த இடத்துல ஒரு பாபின் வைண்டர்னே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்டெம் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே பாபின் ஒரு ஹோல் இருக்கா, இதை இதுக்குள்ள இப்படி போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ள போயிடும். உள்ள போயிட்டு இதை லாக் பண்றதுக்கு இந்த கிளாம்பை இப்படி தள்ளணும். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நீங்க என்ன செக் பண்ணணும்னா கீழே பாபின் கேஸ் இருக்கக்கூடாது. பாபின் வைண்ட் பண்ணும் போது பாபின் கேஸோ இல்லை பாபினோ இருக்கக்கூடாது. அது ஃபுல்லா கீழே எம்டி பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வைண்ட் பண்ணணும். ஜஸ்ட் இப்போ என்ன பண்ணுங்க, லாக் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபுட்டரை தூக்கி விட்டுருங்க. ஃபுட்டரை தூக்குனதுக்கு அப்புறம் ஒரு ப்ரெஸ் கொடுக்க ஆரம்பிச்சாவே உங்களுக்கு வந்து இந்த ஸ்பீடுக்கு த்ரெட் வந்து ரொட்டேட் ஆகும். இப்போ வைண்ட் பண்றேன் பாருங்க. ஸோ இப்படி தான் பாபின் வந்து வைண்ட் பண்ணி நம்ம எடுத்துப்போம். இதை எடுக்கும்போது திருப்பி இந்த கிளிப்பை எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் இப்படி ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது டைட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்தோன்னே நம்மளோட பாபின் வைண்ட் பண்ணியாச்சு.